கடன் தொல்லை நீங்கி tholil வளர்ச்சி அடைய உதவும் கடவுள். மிருகசீரிஷம் நட்சத்திரம் உடையோர் வணங்க வேண்டிய கடவுள். Trichy மாவட்டத்தில் Trichy சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் முசிறியில் kaveiri ஆற்றின் கரையில் அமைந்துள்ள சிவஸ்தளம். கிழக்கு திசை நோக்கி அமைந்து உள்ள சிவஸ்தளம். திருக்கோவில் இறைவன் சந்திர மௌலீஸ்வரர் உடனுறை கற்பூரவள்ளி. திருக்கோவில் மூர்த்தி, தளம், தீர்த்தம் என அமைக்கப்பட்டுள்ள கோவில் சந்திரனின் சாப விமோசனம் அளித்த சிவன் என்பதால் சந்திர மௌலீஸ்வரர் என பெயர் பெற்றார். chandhiran விநாயகப் பெருமானிடம் பெற்ற சாபம் நீங்குவதற்கு இக்கோவில் வந்து பூஜை செய்து விமோசனம் பெற்றதால் இங்கு இறைவன் சந்திரனை தலையில் சூடி சந்திர மௌலீஸ்வரராக அருள் தருகிறார். chandhiran இக்கோவிலில் விமோசனம் பெற்றதால் சந்திராஷ்டமம், சந்திரதிசை, சந்திரபுத்தி காலங்களில் இக்கோவில் வந்து வழிபட்டால் அனைத்து தடைகளும் நீங்கி செல்வ செழிப்புடன் வாழலாம். மிருகசீரிஷம் நட்சத்திரம் உடையோர் இக்கோவில் இறைவன் சந்திர மௌலீஸ்வரர் அருள் பெற்று இடதுபுறம் உள்ள கற்பூரவள்ளி அம்பாள் ஆலயத்தில் தாமரை பூ வைத்து நெய் விளக்கு ஏற்றி கோவிலை 3 முறை சுற்றி வாசம் மிக்க மலர் கொண்டு பூஜை செய்தால் தீராத பிரச்சனைகள் தீரும். இக்கோவில் இறைவன் இறைவிக்கு அருள் வழங்குவதால் கடன் பிரச்சனை தீர்ந்து tholil விருத்தி, புத்திர பாக்கியம் கிடைப்பதாகவும் பக்தர்கள் கூறுகின்றனர். கோவிலின் பிரகார சுற்றில் நல்வழி காட்டிய நால்வர் தட்சிணாமூர்த்தி தெற்கு திசை நோக்கி அருளியுள்ளார். விநாயகர் மற்றும் காசி விஸ்வநாதர் தனித்தனியே ஆலயம் கொண்டு கிழக்கு நோக்கி அருள் வழங்குகிறார். முருகன் சந்நிதியில் சஷ்டி நாட்களில் நடைபெறும் பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதில் கலந்து கொண்டால் வேலைவாய்ப்பு கண்டிப்பாக அமையும் என பக்தர்கள் கூறுகிறார்கள். பைரவர் தெற்கு திசை நோக்கி அருள் வழங்குகிறார். தேய்பிறை அஷ்டமி நாட்களில் இவருக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெறுகிறது. முசிறியை சுற்றியுள்ள பக்தர்கள் இக்கோவிலை ஒரு பரிகார தெய்வமாக கொண்டாடுகின்றனர். வைகாசி விசு, ஆனி திருமஞ்சனம், ஆடிப்பூரம், ஆவணி மூலம், சஷ்டி, கார்த்திகை தீபம், ஆருத்ரா, தைப்பூசம், மாசி மகம் இறைவன் இறைவியும் கோவிலை சுற்றி உலா வருகின்றனர். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திங்கள்கிழமை மற்றும் 2, 11, 20, 29 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள், சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடப்பவர்கள் இக்கோவில் வந்து திங்கள்கிழமையும் chandhiran மறையும் நேரத்தில் காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் சந்திரமௌலீஸ்வரர் இறைவனுக்கு நடைபெறும் சிறப்பு வழிபாட்டில் பங்கேற்று அர்ச்சனை செய்து வந்தால் நினைத்த காரியம் கைகூடும் என்பது ஐதீகம். ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாள் மற்றும் அமாவாசை நாளிலும் சிறப்பு அபிஷேகம் நடைபெறுகிறது. அப்போது அஸ்திரதேவரை காவிரியாற்றில் அருளச் செய்து தீர்த்தவாரியும் மாலையில் சந்திரசேகரப் பெருமான் கோவிலின் பிரகாரம் சுற்றி வருவது வழக்கமான ஒன்றாகும்.